ராதிகா, விஜய் மீண்டும் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார். இந்த முறை நேரடியாக மக்கள் களத்திற்கு மீண்டும் வரப்போகிறார் என்றால் கரூர் சம்பவத்திற்கு, அந்த கரூர் பெருந்துயரத்திற்கு பிறகு வீட்டிற்குள்ளேயே முடங்கியிருந்தவர் பொதுக்குழுக்கு மட்டும் வந்தார். வீட்டிற்கே அழைத்து மாமல்லபுரத்திலே அந்த பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தார். வேறு எந்த பொது நிகழ்வுகளிலும் பங்கேற்காமல் இருந்த விஜய் தற்போது மீண்டும் பொது களத்திற்கு வரப்போகிறார், பொதுமக்களை சந்திக்கப் போகிறார் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. அந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை விஜய் வரப்போகிறார் என்றால். ஆனால் தவெக சார்பில் மீண்டும் தமிழகம் முழுவதும் ஒரு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் விஜய். வரும் ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி அன்று தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலே ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டம் SIR, special intensive revision என்று அழைக்கப்படுகின்ற தீவிர சிறப்பு திருத்தம், வாக்காளர் பட்டியலில் நடைபெறுகின்ற தீவிர சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் போராட்டம் நடத்த முடிவு செய்திருக்கிறது. இதற்காக சில அதிரடி உத்தரவுகள் விஜயே அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் தனித்தனியாக அனுப்பியிருப்பதாகவும் தகவல்கள் நமக்கு வந்திருக்கிறது. இந்த தகவலின் அடிப்படையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை அனைத்து மாவட்ட தலைவர்களும் போராட்டம் நடத்துகிற தவெக, இதிலே தவெக தொண்டர்கள் அனைவரும் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என விஜய் அழைப்பு விடுத்திருக்கிறார். எவ்வளவு பேர் வரப்போகிறார் என தெரியவில்லை. அதே போன்று விஜயும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க விருப்பம் தெரிவித்து தனது நெருங்கிய சகாக்களிடம் கூறியிருக்கிறார். எனவே விஜய் எந்த இடத்தில் பங்கேற்க போகிறார் என்பது தற்போது ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். சென்னையில் பங்கேற்க போகிறாரா, மாமல்லபுரத்தில் பங்கேற்க போகிறாரா, திருச்சியில் பங்கேற்க போகிறாரா, அல்லது கரூருக்கே செல்ல போகிறாரா, எங்கு செல்ல போகிறார் விஜய் என்பது இன்றும் முடிவாகவில்லை. ஆனால் விஜய் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கேற்ற மற்ற ஏற்பாடுகளை எல்லாம் தற்போது செய்து வரும் நாளை அல்லது நாளை மறுநாள் காலைக்குள் தனக்கு, சனிக்கிழமை காலைக்குள் தனக்கு அறிக்கை வேண்டும், அதன் அடிப்படையில் நான் முடிவு செய்கிறேன் என விஜய் கூறியிருக்கிறாராம். எனவே விஜய் பங்கேற்க விருப்பம் தெரிவித்தார். ஆனால் விஜய் பங்கேற்பது என்பது சனிக்கிழமை காலை தான் உறுதி செய்யப்படும் என்பதுதான் தற்போது கிடைத்த தகவல். இதிலே மற்றொரு முக்கியமான தகவல், கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய தகவல் என்னவென்றால், தவெக போராட்டத்திலே சில மாற்று கட்சிகளும் வந்து பங்கேற்க இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அந்த மாற்று கட்சிகள் எந்தெந்த கட்சிகள், எந்த கட்சிகள் இருந்து பங்கேற்க போகிறார், தொண்டர்கள் பங்கேற்பார்களா, தலைவர்கள் பங்கேற்க போகிறார் என்பது இன்னும் உறுதியாகவில்லை. ஆனால் மாற்று கட்சிகளுக்கும் சிலர் தங்களுடைய போராட்டத்தில் பங்கேற்கும் என ஒப்புக்கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் விஜயுடன் ஒன்று சேர்ந்து தேர்தலிலே கூட்டணியாக சந்திக்க போகின்ற சில கட்சிகள் பங்கேற்குமா அல்லது சிறிய கட்சிகள் பங்கேற்பார்களா என்பதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் விஜய் மீண்டும் களத்திற்கு வரப்போகிறார் என்ற செய்தி தவெக தொண்டர்களுக்கு பெரும் உற்சாகத்தை தந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு தற்போதே சமூக வலைதளங்களில் இந்த செய்தி பரவ ஆரம்பித்த உடனேயே விஜய்க்கு எதிராக SIR நடந்து கிட்டத்தட்ட 70% மேல் அந்த படிவங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டன. இன்னும் ஒரு 10-15 நாட்களில் இந்த SIR முடிய போகிறது. ஆனால் தற்போதுதான் இதற்கான போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். என்ன அரசியல் கட்சி நடத்துகிறார் என்ற வகையிலே கடும் கடும் விமர்சனமும் தற்போது எழுந்திருக்கின்றன. இது தொடர்பாக வழக்கு கூட தொடரவில்லை விஜய். இதில் என்ன செய்ய போகிறார், SIR என்றால் அவருக்கு என்னவென்றால் தெரியுமா என்றெல்லாம் அவரை விமர்சித்தும் தற்போது சமூக வலைதளங்களே ஒரு பக்கத்திலே அவரை சாடிக்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி எப்படும் விஜய் தொண்டர்களுக்கு இந்த அறிவிப்பு, தவெக மீண்டும் போராட்ட களத்திலே இறங்குகிறது, ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகின்ற அறிவிப்பு உற்சாகத்தை தந்திருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ராதிகா.